வணக்கம் வியூவர்ஸ். தமிழ்நாடு, தமிழகம் அப்படின்னு சொன்னா நம்ம மனசுல முதல்ல வருவது தமிழ்நாட்டோட புராண சிறப்பு மிக்க கோவில்களும் அதை தாங்கி இருக்கிற புண்ணிய ஸ்தலங்களான தமிழ் நகரங்களும் தாங்க. தமிழ்நாட்டோட நிறைய புராண சிறப்புகளையும் புகழ்களையும் தாங்கி இருக்கிற பெருமைக்குரிய நகரம் Madurai. அந்த Madurai யில் அமைந்திருக்கிறது தான் உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இதை பத்தின சில சுவாரஸ்யம் தரக்கூடிய விஷயங்களை தான் இந்த டெம்பிள் ரகசியங்கள் சேனல்ல நாம இப்ப பார்க்க போறோங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்னு இப்ப நாம சொல்லிட்டு இருக்க இந்த கோவிலோட புராண பெயர்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? பூலோக கைலாயம், கடம்பவனம், நான்மாட கூடல், சிவநகரம், துவாத சாந்த தலம், சமட்டி வித்யாபுரம், கன்னியாபுரம் என்று மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அந்தந்த புராண காலங்கள்ல வெவ்வேறு பெயர்கள் உண்டுங்க. இந்த கோவிலோட தல வரலாறு, அதாவது ஆரிஜின் ஸ்டோரி என்னன்னா, இந்த கோவிலை தாங்கி இருக்கிற Madurai அந்த காலத்துல கடம்பவனம் என்ற ஒரு பயங்கரமான காடா இருந்ததுங்க. விருத்திராசூரன் என்ற பயங்கரமான அரக்கனை இந்திரன் கொன்றதுனால ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் என்ற தோஷத்தை நீக்க கடம்பவனத்தில் இருந்த சிவலிங்கத்தை புசித்து அந்த தோஷத்தை அவர் போக்கிக் கொண்டதாகவும் ஒரு வரலாறு உண்டு. கடம்பவனமாக இருந்த காட்டை அழித்து அழகிய நகரமாக்கும்படி பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்து வந்த மன்னன் குலசேகர பாண்டியன் அவர்களோட கனவுல சிவபெருமான் தோன்றி கூறியதால் அந்த மன்னன் கடம்பவன காட்டை அழித்து Madurai எனும் அழகிய நகரத்தை உருவாக்கினான் என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் தன் சடையிலுள்ள சந்திரனின் அமுதத்தை சிந்தி இந்த புதிய நகருக்கு ஆட்சி வழங்கினார் என்றும் வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலோட அமைப்புகள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கிறது. இது மொத்தம் 8 கோபுரங்களையும் 2 விமானங்களையும் கொண்டதுங்க. இத இந்திர விமானம் அப்படின்னு சொல்றாங்க. இதில் 4 கோபுரங்கள் மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற கோபுரங்கள். இதுல கிழக்குல இருக்கிற கோபுரம் கிபி 1216 முதல் 1238 ஆண்டுகளுக்குள்ளும், மேற்குல இருக்கிற கோபுரம் கிபி 1323 ஆண்டிலும், தெற்குல இருக்கிற கோபுரம் கிபி 1559 ஆண்டிலும், வடக்குல இருக்கிற கோபுரம் கிபி 1564 முதல் 1572 ஆண்டில் கட்டப்பெற்று முடிக்கப்பெறாமல் இருந்ததனால் பின்னர் 1878 ஆண்டில் தேவக்கோட்டை நகரத்தார் சமுதாயத்தை சேர்ந்த வைநாகரம் குடும்பத்தினரால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. இன்னும் இந்த கோவிலோட சிறப்புகள் என்னவென்றால், சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படும் 5 முக்கிய தலங்களில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தலமும் ஒன்று. இங்க இருக்கிற மீனாட்சி அம்மனோட சிலை முழுக்க முழுக்க மரகத கல்லால் ஆனதுங்க, அதாவது எமரால்ட் ஸ்டோன். சிவனுடைய 64 திருவிளையாடல்களும் Madurai யிலேயே நடந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. உலக அதிசயங்களை தேர்வு செய்வதற்காக ஒரு இணையதளம் செய்த முயற்சியில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலும் ஒன்றாக இடம்பெற்றிருந்தது.
என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீனாட்சி அம்மன் கோவிலின் வடக்கு அடிவீதியில் கல்லில் இசைப்பாடும் 5 இசை தூண்கள், 1000 கால் மண்டபத்தில் 2 இசை தூண்கள், ஆக மொத்தம் 7 இசை தூண்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ளன. கோவிலின் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே 1024 சிற்பத்தூண்கள் அடங்கிய புது மண்டபம் ஒன்றும் உள்ளது. இதனை புது மண்டபம் அல்லது வசந்த மண்டபம் என்றும் கூறுகின்றனர். இந்த புது மண்டபம் முழுவதும் சிறு வணிக கடைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புது மண்டபம் திருமலை மன்னர் கால சிற்பிகளின் உன்னத ஒளி வேலைப்பாட்டினால் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சிற்ப கட்டட கலைத்திறனுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக இம்மண்டபம் விளங்குகிறது. கோவிலினுள் 1 ஏக்கர் பரப்பளவில் பொற்தாமரை குளம் அமைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் அவருடைய அமைச்சர் அரியநாத முதலியாரால் இங்கு அமைக்கப்பட்ட 1000 கால் மண்டபம் மிகவும் சிறப்பு பெற்றதாகும். இங்குள்ள இரட்டை கோபுரத்தில் ஒன்று மீனாட்சிக்கும் இன்னொன்று சுந்தரேஸ்வரருக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய உட்பகுதியில் 1 ஏக்கரில் அமைந்துள்ள பொற்தாமரை குளமும் தல விருட்சமான கடம்ப மரமும் ஆலயத்தின் வரலாற்றில் மேலும் சிறப்பினை சேர்க்கின்றன. வரலாற்று சிறப்புகளையும் பிரமிக்க வைக்கும் கலை நுணுக்கங்களும் ஒன்று சேர்ந்துள்ள இந்த ஆலயமானது உலக அதிசயங்களில் ஒன்றாக போட்டி போட்டதையும் நாம் குறிப்பிட்டுள்ளோம். கர்ம வீரர் காமராஜர் மீனாட்சி அம்மன் கோவிலையும் அதை சுற்றியுள்ள வீதிகளையும் கருத்தில் கொண்டு ஒரு நகரம் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும், அதன் கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் மற்றும் அதன் வீதி அமைப்புகள் எவ்வாறு உருவாக்கப்பட வேண்டும் என்பதை Madurai யை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களோட ரகசியங்களையும் ஆச்சரியம் தரக்கூடிய தகவல்களையும் தெரிந்து கொள்ள டெம்பிள் ரகசியங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.